பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
UZHAVAR ULAGAM.
கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
என்ன இந்த சுந்தர ஆளையே காணோம், எங்க போனான்னு தெரியலையே.
என்ன மருதாணி, யார தேடிட்டு இருக்க?
என்னோட தம்பியை தான். விடிய காத்தால எங்கேயோ கிளம்பி போனான், இன்னும் வரல.
ஆமா, நான் கூட பார்த்தேனே, 5:30 மணி பஸ்ல ஏறி போனானே. உன்கிட்ட எங்க போறான்னு சொல்லலையா?
போயிட்டு வரேன்னு சொன்னான், ஆனா எங்க போறேன்னு சொல்லலையே.
சரி சரி, பதறாத மருதாணி, வந்துடுவான்.
இந்த இறால் பண்ண ஆரம்பிச்சதுல இருந்து ஒரே அலைச்சல் பட்டுக்கிட்டு இருக்கான்.
என்ன மருதாணி, பணம் ஏதும் பத்தலையா?
அதெல்லாம் சரியா தான் இருக்கு, ஆனா உற்பத்தி தான் சரியா இல்ல.
ஏன் புள்ள, என்ன ஆச்சு? நோய் எதுனா வந்துச்சா என்ன?
எனக்கு இத பத்தியெல்லாம் தெரியல வெண்பா, என் தம்பி தான் எல்லாத்தையும் பாத்துக்கிறான்.
எல்லாத்தையுமே அவன் தலையிலேயே கட்டிட்டா எப்படி? நீயும் எதுனா ஒத்தாசை பண்ண வேண்டியதானே?
எனக்கு இது பத்தியெல்லாம் என்ன தெரியும்? அந்த அளவுக்கு விவரம் தெரிஞ்சிருந்தா நானே ஒரு பண்ணைய போட்டிருப்பேனே.
நீ இப்படியே பேசிட்டு இருந்தா ஒன்னும் பண்ண முடியாது. நாலு விஷயத்த நாமளும் கத்துக்கணும்னு நென, அப்பதான் வாழ்க்கையில முன்னேற முடியும்.
நீ சொல்றதும் உண்மைதான். எனக்கு எதுக்குன்னு நான் தள்ளியே இருந்துட்டேன். இனிமேலாவது என்னோட தம்பிக்கு ஏதான ஒத்தாசை பண்ண பாக்கறேன்.
பாக்குறேன் பாக்குறேன் நீ என்ன பண்றேன்னு. சரி, எனக்கென்னமோ இந்த தண்ணியில தான் ஏதோ பிரச்சனைன்னு நினைக்கிறேன். நீங்க தண்ணியோட தரத்தை சரியா பராமரிக்கிறீங்களா?
சரியா தான் பண்றோன்னு நினைக்கிறேன்.
என்னது நினைக்கிறியா? என்ன இப்படி சொல்ற? இறால் வளர்ப்புக்கு தண்ணி தான் ரொம்ப முக்கியம். அத சரியான முறையில பராமரிக்கலனா எப்படி வளர்ச்சி வரும்?
என்ன பண்றது வெண்பா, ஏதோ எங்களுக்கு தெரிஞ்சதை வச்சு பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
இறால் வளர்ப்போட அடிப்படையே இதுதான் மருதாணி. இது தெரியாம நீங்க இறால் பண்ணையே போட்டிருக்க கூடாது. முதல்ல இத பத்தின விவரத்தை தெரிஞ்சுக்கோ.
நான் யாருக்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறது?
அப்படி கேளு புள்ள. இறால் வளர்ப்பில் நீர்த்தர மேலாண்மை பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன முதன்மை விஞ்ஞானி DR.R.சரஸ்வதி அவங்க சொல்லுவாங்க. அத முதல்ல கேளு.
வெற்றிகரமான இறால் வளர்ப்புக்கு நீர் தரம் மிகவும் முக்கியமான மற்றும் சவாலான காரணிகளில் ஒன்றாகும். இறாலின் வளர்ச்சி, உயிர்வாழ்வு மற்றும் ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கு தகுந்த நீர் அளவுருக்களை பராமரிப்பது மிகவும் முக்கியமானது. பல வகையான நீர்த்தர காரணிகள் இறால் வளர்ப்பை பாதிக்கிறது. ஆனால் அவற்றில் சில மட்டுமே தீர்க்கமான பங்கை வகிக்கின்றன. வெப்பநிலை மற்றும் உப்புத்தன்மை போன்ற நீர்த்தர காரணிகள் இறால் வளர்ப்பு இடத்தின் தேர்வை தீர்மானிக்கிறது. காரத்தன்மை, கலங்கல் தன்மை, நைட்ரஜன் மற்றும் பாஸ்பரஸின் அளவுகள் தாவர மிதவைகளின் உற்பத்தி திறனை பாதிப்பதன் மூலம் இறால் உற்பத்தியை பாதிக்கிறது. மேலும் நீரில் கலந்துள்ள ஆக்சிஜன், கார்பன் டை ஆக்சைடு அளவு, அமோனியா மற்றும் பிற காரணிகளும் இறாலின் வளர்ச்சியை பாதிக்கிறது. நீரின் தரத்தை பராமரிப்பது இறாலின் உகந்த வளர்ச்சிக்கும் உயிர் வாழ்வதற்கும் மிகவும் முக்கியமானதாகும். முதலாவதாக ஆதார நீர் சுத்திகரிப்பை பற்றி பார்ப்போம். ஆதாரத்திலிருந்து நீரை குளத்தில் ஏற்றுவதற்கு முன் நீரை 60 மைக்ரான் வலை மூலமாக தேக்க குளத்திற்கு செலுத்த வேண்டும். தேக்க குளத்தில் உள்ள நீருடன் கால்சியம் ஹைப்போகுளோரைட் 30 ppm என்ற அளவில் கலந்து 12 நாட்கள் கழித்து பின் வளர்ப்பு குளத்தில் பாய்ச்ச வேண்டும். இதன் மூலம் நுண்ணுயிர்கள், வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்கள் வளர்ப்பு குளத்தில் போவதை தடுக்கலாம். மேலும் இறால் வளர்ப்பின் பொழுது தேக்க நீரை கொண்டே குளத்தின் நீர்மட்டத்தை சரியான அளவில் வைக்க வேண்டும். அடுத்ததாக உரமிடுதல். வளர்ப்பு குளங்களில் நீர்மட்டம் ஆரம்பத்தில் 30லிருந்து 40 சென்டிமீட்டர் வரை வைக்கப்பட வேண்டும். பின்னர் தாவர மிதவை உற்பத்தியின் அடிப்படையில் குறிப்பிட்ட அளவிலான கரிம மற்றும் கனிம உரங்களை பயன்படுத்த வேண்டும். பின்னர் நீர்மட்டம் 125லிருந்து 150 சென்டிமீட்டருக்கு உயர்த்தி ஒரு வாரத்திற்கு பிறகு இறால் குஞ்சுகளை குளத்தில் இட வேண்டும். இப்பொழுது இறால் வளர்ப்பின் போது நீர் மேலாண்மை பற்றி பார்க்கலாம். முதலாவதாக கார அமிலத்தன்மை, அதாவது pH. இறால் வளர்ப்பு நீரின் கார அமிலத்தன்மையை பெரிதும் நம்பியுள்ளது. pHஇன் உகந்த அளவு 7.5லிருந்து 8.5 ஆகும். மேலும் ஒரு நாளில் ஏற்படுகின்ற மாறுபாடு 0.5க்குள் இருக்க வேண்டும். pH அளவை அதிகரிக்க டோலமைட்டை ஒரு ஹெக்டேருக்கு 180லிருந்து 300 கிலோ என்ற அளவில் பயன்படுத்தலாம். pH அளவை குறைக்க நீர் பரிமாற்றம், தகுந்த புரோபயாட்டிக்ஸ் மற்றும் புளித்த கரிமச்சாறு ஒரு ஹெக்டேருக்கு 10லிருந்து 30 கிலோ என்ற அளவில் பயன்படுத்தலாம். அடுத்ததாக உப்புத்தன்மை. உப்புத்தன்மை என்பது தண்ணீரில் கரைந்துள்ள உப்புக்களின் ஒட்டுமொத்த செறிவை குறிக்கிறது. இது இறால்களின் வளர்ச்சி, இனப்பெருக்கம், வளர்சிதை மாற்றம் மற்றும் இடம்பெயர்வை தீர்மானிக்கிறது. குளநீரில் 10 முதல் 35 ppt வரையிலான உப்புத்தன்மை இறால் வளர்ப்புக்கு உகந்த அளவாக கருதப்படுகிறது.
உப்புத்தன்மையின் அளவு 10 pptக்கு கீழே போனால் நீரில் தாது உப்புக்களின் அளவு குறையும். இதனால் இறாலுக்கு சரியான ஊட்டச்சத்து கிடைக்காமல் நோய் வரக்கூடிய வாய்ப்புகள் அதிகமாகும். உப்புத்தன்மையின் அளவை அதிகரிக்க தாது உப்புக்களான கால்சியம், மெக்னீசியம் மற்றும் பொட்டாசியம் போதுமான அளவு இட வேண்டும். அடுத்ததாக பார்ப்பது வெப்பநிலை. குளநீரின் வெப்பநிலை வளிமண்டல வெப்பத்தின் பொறுத்து மாறுபடும். குளநீரின் வெப்பநிலை இறாலின் வளர்ச்சிதை மாற்றம், உடலியல் செயல்பாடுகள் மற்றும் வளர்ச்சியை கணிசமாக பாதிக்கிறது. உதாரணமாக, வெப்பநிலை 10 டிகிரி செல்சியஸ் அதிகரிக்கும் பொழுது ரசாயன மற்றும் உயிரியல் செயல்பாடுகளின் விகிதம் இரட்டிப்பாகும் மற்றும் உயிரினங்களின் வளர்ச்சிதை மாற்ற செயல்பாடு தீவிரமடைகிறது. இந்த அதிகமான வளர்ச்சிதை மாற்றத்தால் நீர்வாழ் உயிரினங்களுக்கு 2 மடங்கு அதிக ஆக்சிஜன் தேவைப்படுகிறது. இறால் வளர்ப்பிற்கு உகந்த வெப்பநிலை 28லிருந்து 32 டிகிரி செல்சியஸ் ஆகும். உகந்த வரம்பிற்கு கீழேயும் அதற்கு மேலான வெப்பநிலையும் இறால்களின் நோய் எதிர்ப்பு தன்மையை குறைக்கும். கலங்கல் தன்மை. கலங்கல் தன்மை என்பது நீரின் ஒளியியல் பண்பு ஆகும். மிதவை உயிர்களினால் தூண்டப்பட்ட கலங்கல் தன்மை விரும்பத்தக்கது. ஆனால் மண் துகள்களால் ஏற்படும் கலங்கல் தன்மை நீரின் தரத்தை எதிர்மறையாக பாதிக்கும். கலங்கல் தன்மையை செச்சி டிஸ்கை பயன்படுத்தி அளவிடலாம். உகந்த வரம்பு 25லிருந்து 50 சென்டிமீட்டராக இருக்கும். இதன் அளவு 60 சென்டிமீட்டருக்கு அதிகமாக இருந்தால் குறைந்த பிளாங்க்டான் அடர்த்தியை குறிக்கிறது. இதற்கு தகுந்த உரங்களை இட்டு சரி செய்ய வேண்டும். செச்சி டிஸ்கின் அளவு 20 சென்டிமீட்டருக்கு குறைவாக இருந்தால் மிதவை உயிர்களின் அதிக அடர்த்தியை குறிக்கிறது. எனவே உரமிடுதலை குறைப்பதன் மூலமும் நீர் பரிமாற்றம் செய்வதன் மூலமும் சரி செய்யலாம். களிமண் மூலம் ஏற்படும் கலங்கல் தன்மையை படிகாரம், ஃபெரிக் சல்பேட் மற்றும் ஜிப்சம் மூலம் சரி செய்யலாம். அடுத்த மிக முக்கியமான காரணி கரைந்துள்ள ஆக்சிஜன் அளவு. இது இறால் வளர்ப்பில் மிக முக்கியமான நீர்த்தர காரணியாக உள்ளது. கரைந்துள்ள ஆக்சிஜன் அளவை பராமரிப்பதில் ஒளிச்சேர்க்கை மிக முக்கிய பங்கு வகிக்கிறது. நீரின் வெப்பநிலை, இறால் குஞ்சுகளின் இருப்பு எண்ணிக்கை மற்றும் இறாலின் எடை அதிகரிக்கும் போது கரைந்துள்ள ஆக்சிஜன் அளவு குறையும். இறால் வளர்ப்பு குளங்களில் இரவு நேரத்தில் ஒளிச்சேர்க்கை மிதவை உயிரினத்தால் நடைபெறாததால் பிராணவாயு அளவு அதிகாலை பொழுதில், அதாவது 2லிருந்து 3 மணியில் மிக குறைந்த பட்சமாகவும், ஒளிச்சேர்க்கை காரணமாக பகற்பொழுதில் படிப்படியாக அதிகரிக்கவும் செய்கிறது. உகந்த ஆக்சிஜன் அளவு 4லிருந்து 10 ppm ஆக இருக்க வேண்டும். ஆக்சிஜன் அளவு 4 ppm விட குறைந்தால் காற்று புகுத்தி வாயிலாக பிராணவாயு அளித்தல் அவசியம். காற்று புகுத்தியை குளத்தில் சரியான இடத்தில் வைக்க வேண்டும். இதனால் குளத்தின் நடுவில் சேரும் மண்ணை அவ்வப்பொழுது வெளியே எடுத்து குளத்தின் தன்மையை பாதுகாக்கலாம். மேலும் இந்த காற்று புகுத்தி மூலம் நீரை மேலும் கீழும் கலந்து பிராணவாயுவின் அளவு குளத்தின் எல்லா பகுதியிலும் சமமாக இருக்கும்படி செய்யலாம். தீவனம் மற்றும் உணவுச்சத்து பொருட்கள் நீரில் நன்றாக கலந்து இருக்க செய்யும். மண்ணின் அடிமட்டத்தில் உள்ள அங்கக பொருட்களை அகற்றவும் நச்சுத்தன்மை வாய்ந்த வாயுவை வெளியேற்றவும் பயன்படுகிறது. மற்றும் நீரில் கலந்துள்ள ஆக்சிஜன், அமோனியா, ஹைட்ரஜன் சல்பைடு மற்றும் கார்பன் வளர்ச்சிதை மாற்றங்கள் போன்ற நச்சுப் பொருட்களை ஆக்சிஜனேற்றம் செய்து குறைவான தீங்கு விளைவிக்கும் வடிவங்களாக மாற்றி குளத்தின் மேலாண்மைக்கு உதவுகிறது. பொதுவாக ஒவ்வொரு 300 கிலோ இறால் எடைக்கும் ஒரு குதிரை திறன் ஏரேட்டர் பரிந்துரைக்கப்படுகிறது. அடுத்ததாக தாது உப்புக்களை பற்றி பார்ப்போம். இறால் வளர்ச்சி மற்றும் வளர்ச்சிதை மாற்றங்களுக்கு சோடியம், பொட்டாசியம், கால்சியம் மற்றும் மெக்னீசியம் போன்ற தாதுக்களை நம்பியுள்ளன. கடல் நீரில் காணப்படும் இந்த தாதுக்களின் சமநிலை விகிதத்தை குளநீரில் பராமரிப்பது மிகவும் முக்கியமானது. இறாலின் தோல் வலிமைக்கு கால்சியம் மிக முக்கியமானதாகும். இல்லையெனில் தோல் வலுவிழந்து மென்மையாக மாறிவிடும். இதேபோல் இறாலில் புரதம், மாவு, கொழுப்புச்சத்திற்கு மெக்னீசியம் மிகவும் முக்கியமானதாகும். அதனால் கால்சியம் மற்றும் மெக்னீசியம் அளவு 1க்கு 3 என்ற விகிதத்தில் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். சோடியம் மற்றும் பொட்டாசியம் அளவு 28க்கு 1 என்ற விகிதத்தில் இருக்குமாறு பார்த்து கொள்ள வேண்டும். அவ்வாறு இல்லையெனில் calcium chloride, potassium chloride, calcium magnesium sulphate, Epsom ஆகியவற்றை தேவைக்கேற்ப சேர்த்து தாது உப்புக்களின் பற்றாக்குறையை சரி செய்ய வேண்டும். அடுத்ததாக பார்ப்பது மொத்த காரத்தன்மை. காரத்தன்மை என்பது pHஐ மாற்றாமல் அமிலத்தன்மையை நடுநிலையாக்கும் நீரின் திறனாகும். இறால் குளத்தில் காரத்தன்மையின் உகந்த அளவு 75லிருந்து 200 ppm ஆக இருக்கும். டோலமைட், ஜியோலைட், சுண்ணாம்பு, சோடியம் பைகார்பனேட் ஆகியவை காரத்தன்மையை மேம்படுத்துகிறது மற்றும் குளத்தின் நீரின் தரத்தையும் உறுதிப்படுத்துகிறது. காரத்தன்மை அளவு 300 ppmக்கு அதிகமானால் சோடியம் தயோசல்பேட்டை சேர்த்து மொத்த காரத்தன்மையை குறைக்க வேண்டும். வளர்ச்சிதை மாற்றங்கள். இறால் வளர்ப்பில் முக்கிய வளர்ச்சிதை மாற்றங்கள் அமோனியா, நைட்ரைட் மற்றும் ஹைட்ரஜன் சல்பைடு ஆகும். அமோனியா இறால்களின் வளர்ச்சிதை மாற்றத்தின் மூலமாகவும் மற்றும் வீணாகும் உணவு, கழிவு, சிதைந்த மிதவை உயிரிகள் போன்ற கரிமப் பொருட்களின் பாக்டீரியா செறிவுகளாலும் உண்டாகிறது. நீரில் அமோனியா இரண்டு வடிவங்களில் உள்ளது. ஒன்று அயனியாக்கம் செய்யப்படாத அமோனியா மற்றும் அமோனியம் அயனி ஆகும். அயனியாக்கம் செய்யப்படாத அமோனியா மிகவும் நச்சுத்தன்மை வாய்ந்ததாகும். இதன் அளவு குளத்தின் pH, வெப்பநிலை மற்றும் மொத்த அமோனியா அளவை பொறுத்து மாறும். இதன் அளவு 0.1 ppmக்கு குறைவாக இருக்கும்படி பார்த்து கொள்ள வேண்டும். இந்த அளவு 0.1 ppmக்கு அதிகமானால் நீர் பரிமாற்றம் செய்வதன் மூலமும் pH அளவை குறைப்பதன் மூலமும் கழிவுகளை அவ்வப்போது அகற்றுவதன் மூலமும் அமோனியாவை நைட்ரேட்டாக ஆக்சிஜனேற்றம் செய்ய போதுமான அளவு கரைந்துள்ள ஆக்சிஜன் அளவை பராமரிப்பதன் மூலமும் அமோனியா அளவை குறைக்கலாம். நைட்ரைட். குளத்தில் நைட்ரைட் அளவும் நீரின் pH, chloride மற்றும் கால்சியம் அளவை பொறுத்து மாறுபடும். நைட்ரேட்டின் உகந்த அளவு 0.2 ppm ஆகும். பொதுவாக இறால் குளங்களில் நைட்ரேட் அளவு மிகவும் குறைவாக இருக்கும். கரிமக் கழிவுகளை திறம்பட அகற்றுதல் மூலமும் போதுமான காற்றோட்டம், உரம் மற்றும் தீவனங்களை சரியான முறையில் பயன்படுத்துதல் மற்றும் துரித நைட்ரிஃபிகேஷனுக்கான உயிர் உரங்களை பயன்படுத்துவதன் மூலமும் நைட்ரேட் அளவை உகந்த அளவில் பராமரிக்க முடியும். அடுத்ததாக ஹைட்ரஜன் சல்ஃபைடு. குளத்தில் இறந்த மிதவை உயிர்கள், இறால்கள் மற்றும் அங்கக கழிவுகளின் சிதைவினால் நச்சுத்தன்மை வாய்ந்த ஹைட்ரஜன் சல்ஃபைடு உருவாகும். இது குளத்தின் அடியில் படிந்து மண்ணை கருப்பு நிறமாக மாற்றும். கந்தகத்தின் பல்வேறு வடிவங்களில் அயனியாக்கம் செய்யப்படாத ஹைட்ரஜன் சல்ஃபைடு நச்சுத்தன்மை வாய்ந்தது. இதன் அளவு pH, வெப்பநிலை மற்றும் உப்புத்தன்மை சார்ந்தது. ஹைட்ரஜன் சல்ஃபைடு பெரும்பாலும் மிகவும் ஆக்சிஜன் குறைந்த நிலைகளில் மற்றும் மண்ணின் pH குறைவாக உள்ள இடங்களில் காணப்படும். ஹைட்ரஜன் சல்ஃபைடின் பாதுகாப்பான அளவு 0.003 ppmக்கு குறைவாக இருக்க வேண்டும். இதன் செறிவு 0.01 ppmக்கு அதிகமாக இருப்பது நீர்வாழ் உயிரினங்களுக்கு ஆபத்தானதாகும். குளத்தின் அடிப்பகுதியில் காற்றில்லா மண்டலங்களை குறைக்க காற்றோட்டம், நீர் பரிமாற்றம், நீரின் சுழற்சி, அடிமட்டச் சேற்றை உலர்த்துதல் மூலம் சல்ஃபைடு அளவை குறைக்கலாம். இதுவரை நீங்கள் கேட்ட நீர் தரமும் அதன் மேலாண்மை முறைகளும் வெற்றிகரமான இறால் வளர்ப்பிற்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.
என்ன மருதாணி, இறால் வளர்ப்பில் நீர் தர மேலாண்மை பத்தி சென்னை மத்திய உவர்நீர் மீன் வளர்ப்பு ஆராய்ச்சி நிறுவன முதன்மை விஞ்ஞானி DR.R.சரஸ்வதி அவங்க சொன்ன விவரங்கள் உனக்கு புரிஞ்சுதா?
ரொம்ப தெளிவா புரிஞ்சுக்கிட்ட வெண்பா. இது முன்னாடியே தெரிஞ்சிருந்தா என்னோட தம்பி இவ்வளவு கஷ்டப்பட்டு இருக்க மாட்டான்.
சரி சரி, அத விடு, இனிமே நடக்கிறத பாரு.
ஆமா ஆமா, சரிதான். சுந்தர் வந்த உடனே இந்த விவரங்களை ஒண்ணு விடாம அவன்கிட்ட சொல்லிடுறேன்.
சந்தோஷம் புள்ள.
பூமி வளமாயிருந்தால் தானே பயிர்கள் தலை காட்டும். பொறுப்பாய் நாமும் உழைத்தால் தானே புன்னகை முகம் காட்டும். பூமி வளமாயிருந்தால் தானே பயிர்கள் தலை காட்டும். பொறுப்பாய் நாமும் உழைத்தால் தானே புன்னகை முகம் காட்டும்.
போம் வாரீர் தோழர்களே, உயர்வோம் வாரீர் உழவர்களே. உழைப்போம் வாரீர் தோழர்களே, உயர்வோம் வாரீர் உழவர்களே. விவசாயத்தை சிறப்பாய் செய்ய பாசனம் அவசியமே. இன்றைய நாளில் மிகவும் முக்கியம் தண்ணீர் சிக்கனமே. விவசாயத்தை சிறப்பாய் செய்ய பாசனம் அவசியமே. இன்றைய நாளில் மிகவும் முக்கியம் தண்ணீர் சிக்கனமே. தெளிப்பு நீரில் பாசனம் செய்தால் தேவை குறைவாகும், தண்ணீர் தேவை குறைவாகும். சொட்டு நீரில் பாசனம் செய்தால் களைகள் குறைவாகும், தண்ணீர் செலவும் குறைவாகும். உழைப்போம் வாரீர் தோழர்களே, உயர்வோம் வாரீர் உழவர்களே. உழைப்போம் வாரீர் தோழர்களே, உயர்வோம் வாரீர் உழவர்களே. நீர்வளம் நிலவளம் காப்பதனாலே நிம்மதி கிடைக்கிறது. குறைந்த செலவில் நிறைந்த மகசூல் வாய்ப்பும் இருக்கிறது. நீர்வளம் நிலவளம் காப்பதனாலே நிம்மதி கிடைக்கிறது. குறைந்த செலவில் நிறைந்த மகசூல் வாய்ப்பும் இருக்கிறது. உழவு தொழிலை சுற்றி இந்த உலகம் சுழல்கிறது, இந்த உலகம் சுழல்கிறது. வள்ளுவர் சொன்னது சத்தியம் என்கிற உண்மை புரிகிறது, சத்திய உண்மை புரிகிறது. உழைப்போம் வாரீர் தோழர்களே, உயர்வோம் வாரீர் உழவர்களே. உழைப்போம் வாரீர் தோழர்களே, உயர்வோம் வாரீர் உழவர்களே.
ஊரக வளர்ச்சி திட்டங்கள். மத்திய அரசின் ஊரக மேம்பாட்டிற்கான முன்னெடுப்புகள். மத்திய அரசு கிராமப்புற இந்தியாவின் வளர்ச்சிக்கு பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக இந்த ஆண்டின் நிதிநிலை அறிக்கையில் சுமார் 6.5 லட்சம் கிராமங்களில் விரிவான வளர்ச்சியை முன்னெடுப்பதற்காக சுமார் 1.75 லட்சம் கோடியை ஒதுக்கியுள்ளது. இது கிராம பஞ்சாயத்துகள் மற்றும் கிராமப்புற உள்ளாட்சி அமைப்புகளை ஆதரிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது. இதன் மூலம் கிராமப்புறங்களில் வேலைவாய்ப்பு உருவாக்கம், பெண்களுக்கு அதிகாரமளித்தல், கல்வி மற்றும் உள்கட்டமைப்பு ஆகியவற்றை மேம்படுத்துவதை வலியுறுத்துகிறது. இது வலுவான தற்சார்பு கிராமப்புற பொருளாதாரத்திற்கான அரசின் தொலைநோக்கு பார்வையை பிரதிபலிக்கிறது. அரசின் முக்கிய முயற்சிகளில் ஜல் ஜீவன் இயக்கத்தை 2028ஆம் ஆண்டு வரை நீட்டிப்பு செய்தல், 100% கிராமப்புற நீர் விநியோகத்தை அடைதல் மற்றும் உள்கட்டமைப்பு பராமரிப்பை மேம்படுத்துதல் ஆகிய செயல் திட்டங்கள் அடங்கும். பாரத் நெட் திட்டத்தின் கீழ் பிராட்பேண்ட் இணைப்பு விரிவாக்கம் செய்யப்பட்டு வருகிறது. இதன் மூலம் அனைத்து கிராமப்புறங்களில் உள்ள அரசு மேல்நிலைப் பள்ளிகளுக்கும் ஆரம்ப சுகாதார நிலையங்களுக்கும் இணைய அணுகல் வழங்குவது எளிதாக்கப்பட்டுள்ளது. இந்திய அரசு திறன் மேம்பாடு, தொழில்நுட்பத்தை ஏற்றுக்கொள்வது மற்றும் கிராமப்புற பொருளாதார மேம்பாட்டிற்கான முதலீடுகளை ஊக்குவிப்பது போன்றவற்றை இலக்காக கொண்டுள்ளது. இதற்காக கிராமப்புற செழிப்பு மற்றும் மீள்தன்மை திட்டத்தை அறிமுகப்படுத்தியுள்ளது. இந்த திட்டம் கிராமப்புற பெண்கள், இளம் விவசாயிகள், விளிம்பு நிலை சமூகங்கள் மற்றும் நிலமற்ற குடும்பங்களுக்கு அதிகாரம் அளிக்கிறது. இதன் மூலம் விவசாயத்தில் வேலைவாய்ப்பின்மையை குறைக்க அரசு முயற்சிக்கிறது. கிராமப்புற இந்தியாவில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றங்கள் ஏற்கனவே வெளிப்பட்டுள்ளன. இதில் பல பரிமாண வறுமை குறியீடு விகிதம் குறிப்பிடத்தக்க அளவிற்கு குறைந்துள்ளது. மேலும் கிராமப்புற இணைய பயனர்களின் எண்ணிக்கை தற்போது கணிசமாக அதிகரித்துள்ளது. கிராமப்புற ஊதியங்கள் நிலையான வளர்ச்சியை காட்டியுள்ளன. விவசாய ஊதியங்கள் ஆண்களுக்கு 5.7% மற்றும் பெண்களுக்கு 7% என்ற அளவில் அதிகரித்துள்ளன. அதே நேரத்தில் விவசாயம் அல்லாத வேலைக்கான ஊதியமும் உயர்வு கண்டுள்ளது. கிராமப்புறங்களுக்கு சாலை வசதிகளை வழங்கும் பிரதம மந்திரியின் கிராம சாலை திட்டம் மற்றும் பொருளாதார ரீதியாக நலிவடைந்த பிரிவினருக்கான பிரதமரின் கிராமப்புற வீட்டு வசதி திட்டம் போன்ற முக்கிய திட்டங்கள் சிறப்பான செயல்பாட்டை வெளிப்படுத்தியிருக்கின்றன. நீர் பாதுகாப்பை உறுதி செய்வதற்காக மிஷன் அமிர்த சரோவர் திட்டமானது 68,000த்திற்கும் மேற்பட்ட குளங்களை புதுப்பித்துள்ளது. இதனால் கிராமப்புறங்களில் வறட்சி கணிசமாக தடுக்கப்படும். மேலும் ஜல் ஜீவன் இயக்கம் சுமார் 12 கோடி கிராமப்புற வீடுகளுக்கு குழாய் மூலம் நீர் இணைப்புகளை வெற்றிகரமாக வழங்கியுள்ளது. மேலும் தூய்மை பாரத இயக்கம் அதன் இரண்டாம் கட்டத்தில் திறந்தவெளி மலம் கழித்தல் இல்லாத நிலையை பராமரிக்கவும் கிராமப்புறங்களில் கழிவுகளை நிர்வகிக்கவும் தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு வருகிறது. மகாத்மா காந்தி தேசிய கிராமப்புற வேலைவாய்ப்பு உத்தரவாத திட்டம் கிராமப்புற வாழ்வாதாரத்தை பாதுகாப்பதில் இன்றியமையாத பங்களிப்பை வழங்குகிறது. சன்சத் ஆதர்ஷ் கிராம யோஜனா, பிரதமரின் ஜன்மன் திட்டம், தீன்தயாள் அந்தியோதயா யோஜனா, கிராமப்புற வாழ்வாதார இயக்கம் மற்றும் கிராம நியாயாலயா சட்டம் போன்றவையும் கிராமப்புற மேம்பாட்டிற்கு பங்களிக்கின்றன. இந்த திட்டங்களின் வாயிலாக 2047ஆம் ஆண்டுக்குள் வளர்ந்த மற்றும் தன்னிறைவு பெற்ற இந்தியா என்ற இலக்கை அடைவது எளிதாகும்.
பாதை தெரியுது பாரங்கே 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 பாரங்கே.
பாதை தெரியுது பாருங்கே பாருங்கே,
புது பயணம் தொடருது பாரங்கே பாரங்கே.
பாதை தெரியுது பாருங்கே,
புது பயணம் தொடருது பாரங்கே.
அங்கே தெரியுது ஊருங்க,
அங்கே தெரியுது ஊருங்க.
அது உயரும் கதையை கேளுங்க
கேளுங்க, அது உயரும் கதையை கேளுங்க.
பாதை தெரியுது பாருங்கே, புது பயணம் தொடருது பாருங்கே.
ஊரக வளர்ச்சி திட்டங்கள், இந்திய அரசின் ஊரக வளர்ச்சி திட்டங்கள்.
இந்திய அரசின் ஊரக வளர்ச்சி திட்டங்கள் உடனடியாக நிறைவேறும்.
ஊரக வளர்ச்சி திட்டங்கள் உடனடியாக நிறைவேறும்.
இதுவரை இருந்த நிலை மாறும், இனிமேல் வாழ்க்கை உருமாறும்.
இதுவரை இருந்த நிலை மாறும், இனிமேல் வாழ்க்கை உருமாறும். பாதை தெரியுது பாருங்கே.
புது பயணம் தொடருது பாருங்கே. வேலை வாய்ப்பு பெருகி வரும், வீட்டு வசதி கிடைத்துவிடும். வேலை வாய்ப்பு பெருகி வரும், வீட்டு வசதி கிடைத்துவிடும்.
சாலை குடிநீர் வசதிகளும் சரியாய் வந்து சேர்ந்துவிடும். சாலை குடிநீர் வசதிகளும் சரியாய் வந்து சேர்ந்துவிடும்.
பாதை தெரியுது பாருங்கே.
புது பயணம் தொடருது பாரங்கே பாரங்கே. வறுமையின் கோடு மறைகிறது, வாழ்க்கையின் தரமோ உயர்கிறது.
வறுமையின் கோடு மறைகிறது, வாழ்க்கையின் தரமோ உயர்கிறது.
இனிமை மிகுந்த எதிர்காலம் இன்றே நமக்கு தெரிகிறது.
இனிமை மிகுந்த எதிர்காலம் இன்றே நமக்கு தெரிகிறது.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி ஏ. சூரியகுமார்.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய UZHAVAR ULAGAM நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.